வணக்கம் நண்பர்களே. வேதாரண்யம் வட்டம் கோடியக்காடு குடகர் கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்விலே பாரம்பரியமிக்க கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு முன்னர் நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்போது அந்த காட்சி பதிவினை பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற பாரம்பரியமிக்க கலை நிகழ்ச்சிகளை போற்றி பாதுகாப்போம். நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.